Canada Scarborough town centre வணிக வளாகத்தில் நிகழ்ந்த இலங்கை தமிழ் இளைஞனின் கொலை இருவர் மீது சுமத்தப்பட்டுள்ளது.
பதின்ம வயதினர்
கடந்த வாரம் வியாழக்கிழமை பிற்பகல் ஸ்காப்ரோ டவுன் சென்டர் வணிக வளாகத்தில் கழிப்பறையில் பத்தொன்பது வயதுடைய ஒருவர் துப்பாக்கியுடன் இறந்த நிலையில் காணப்பட்டதை அடுத்து காவல்துறையினர் விசாரணைகளை நடத்தியுள்ளனர். குறித்த வணிக வளாகத்தின் கழிப்பறையில் பத்தொன்பது வயதான இலங்கை தமிழ் இளைஞன் அமலதாஸ் கொலை செய்யப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களாக சந்தேகிக்கப்பட்டு இரண்டு பதின்ம வயதினர்கள் கைது செய்யப்பட்டு இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். இளைஞர் குற்றவியல் நீதி சட்டத்தின் விதிமுறைகளின் கீழ் பெயரிட முடியாத பதினேழு வயது ஆண் சந்தேக நபர்கள் இருவர் மீதான குற்றச்சாட்டுகளினை காவல்துறையினர் வெள்ளிக்கிழமை அறிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் என்ன என்பது குறித்த தகவல்களை காவல்துறையினர் வெளியிடவில்லை. நீதிமன்றத்தில் கொலை குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்ட இவர்கள் இருவருக்கும் எதிரான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை. அதேவேளை உயிரிழந்த இளைஞனின் பெற்றோர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு இலங்கையிலிருந்து கனடாவுக்கு புலம்பெயர்ந்தவர்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த இளைஞனின் மரணம் canada வாழ் தமிழ் மக்களிடையே பெரும் துயரத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென்று உயிரிழந்துள்ளார். vaddukkoddai கலட்டி பகுதியைச் சேர்ந்த நடராசா ஜெயக்குமார் என்கின்ற நாற்பத்தி ஐந்து வயதான குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தர் இன்று காலை உடல் சுகயீனம் காரணமாக படுத்திருந்துள்ளார். இந்த நிலையில் அவர் அசைவற்று காணப்பட்டதனால் குடும்பத்தினர் அவரை vaddukkoddai பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இருப்பினும் அங்கு பரிசோதித்த வைத்தியர் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக கூறியுள்ளார். இதனையடுத்து அவரது சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளினை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேமகுமார் மேற்கொண்டார். சாட்சிகளினை vaddukkoddai போலீசார் நெறிப்படுத்தினர். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.